ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
திருமுருக கிருபானந்த வாரியார் சொன்ன குட்டிக்கதை. கடவுளை கண்ணால் காண முடியுமா? உன் கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன் ஒரு கேள்வி தம்பி. இந்த உடம்பை நீ கண்ணால் பார்க்கிறாயா? என்ன ஐயா, என்னை சுத்த மடையன் என்றா நினைக்கிறீர்? எனக்கென்ன கண் இல்லையா? இந்த உடம்பை எத்தனையோ காலமாக பார்த்து வருகிறேன். தம்பி, நான் உன்னை மூடன் என்று ஒருபோதும் சொல்ல மாட்டேன். ஆனால் நீ படித்த அறிவில் விளக்கம்தான் இல்லை. கண் இருந்தால் மட்டும் போதாது, கண்ணில் ஒளி இருக்க வேண்டும். காது இருந்தால் மட்டும் போதுமா? காது ஒலி கேட்பதாக அமைய வேண்டும். அறிவு இருந்தால் மட்டும் போதாது, அதில் நுட்பமும் திட்பமும் அமைந்திருத்தல் வேண்டும். உடம்பை பார்த்திருக்கிறாய், இந்த உடம்பு முழுவதும் உனக்கு தெரிகின்றதா? ஆம், நன்றாக தெரிகிறது. அப்பா, அவசரப்படாதே. எல்லாம் தெரிகிறதா? என்ன ஐயா, தெரிகிறது தெரிகிறது என்று எத்தனை முறை கூறுவது? எல்லாம் தான் தெரிகிறது. அப்பா, எல்லா அங்கங்களும் தெரிகின்றனவா? ஆம், தெரிகின்றன. முழுவதும் தெரிகிறதா? அவன் சற்று எரிச்சலுடன் உரத்த குரலில் முழுவதும் தெரிகிறது என்றான். தம்பி, உடம்பின் பின்புறம் தெரிகிறதா? மாணவன் விழித்தான். ஐயா, பின்புறம் தெரியவில்லை. என்ன தம்பி, முதலில் தெரிகிறது தெரிகிறது என்று பலமுறை சொன்னாய், இப்போது பின்புறம் தெரியவில்லை என்கிறாயே. சரி, முன்புறம் முழுவதும் தெரிகிறதா? முன்புறம் முழுவதும் தெரிகிறதே. அப்பா, அவசரப்படக்கூடாது. முன்புறம் எல்லா பகுதிகளையும் காண்கின்றாயா? நினைத்து கூறு. எல்லா பகுதிகளையும் காண்கிறேன், எல்லாம் தெரிகின்றது. தம்பி, ஒரு முறை சொல், எல்லாம் தெரிகிறதா? நன்கு சிந்தனை செய்து சொல். ஆம், நன்றாக சிந்தித்து சொல்கிறேன். முன்புறம் எல்லாம் தெரிகிறது. தம்பி, முன்புறத்தில் முக்கியமாக முகம் தெரிகிறதா? மாணவன் துணுக்குற்றான். நெருப்பை மிதித்தவன் போல் துள்ளினான். தன் அறியாமை எண்ணி வருந்தினான். பின்பு தணிந்த குரலில் பணிந்த உடம்புடன், ஐயனே, முகம் தெரியவில்லை என்றான். குழந்தாய், இந்த ஊன உடம்பில் பின்புறம் முழுவதும் தெரியவில்லை, முன்புறம் முகம் தெரியவில்லை. நீ இந்த உடம்பில் சிறிதுதான் கண்டிருக்கிறாய். இருப்பினும் கண்டேன் கண்டேன் என்று பிதற்றுகிறாய். அப்பனே, இந்த உடம்பு முழுவதும் தெரிய வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? நீயே சொல். ஐயனே, இரண்டு நிலை கண்ணாடிகளின் இடையே நின்றால் உடம்பு இரு புறங்களும் தெரியும். தம்பி, இந்த ஊன் உடம்பை முழுவதும் காண்பதற்கு இரண்டு நிலை கண்ணாடிகள் தேவைப்படுவது போல ஞானமே வடிவாய் உள்ள கடவுளை காண்பதற்கும் இரண்டு கண்ணாடிகள் வேண்டும்.
ஐயனே, அந்த கண்ணாடிகள் எந்த கடையில் விற்கின்றன சொல்லுங்கள். அப்பனே, அவை கடையில் கிடைக்காது. வேதாகமத்தில் விளைந்தவை, அவை அதில்தான் கிடைக்கும். ஞான மூர்த்தியை காண இரு நிலை கண்ணாடிகள் வேண்டும். ஒரு கண்ணாடி திருவருள், மற்றொன்று குருவருள். இந்த திருவருள் குருவருள் என்ற இரு கண்ணாடிகளின் துணையால் ஞானமே வடிவான இறைவனை காணலாம். தம்பி, திருவருள் எங்கும் நிறைந்திருப்பினும் அதனை குருவருள் மூலமே பெற வேண்டும். திருவருளும் குருவருளும் இறைவனைக் காண இன்றியமையாதவை. அந்த மாணவன் தன் தவறை உணர்ந்து அவரின் காலில் விழுந்தான்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.